ஸ்ரீ குருப்யோ நமஹ. நமோ விராதபதஹி நமோ கணபதஹி நம பிரபதபதஹி நமஸ்தே ஸ்துலம்போதராஜா ஏகதந்தாயா விக்னவிநாசினே சிவசுதாயா ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றோம், பிரபஞ்சத்தை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது. அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நிகழுது. ஒன்று, சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள் நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் 12 ராசி அன்பர்களுக்கும் அமைகிறது. உங்களுக்குன்னு இல்லை, 12 ராசிக்கு. வேணால் சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ சூரியனை நோக்கித்தான், சூரியன்கிட்டருந்து ஒளியை பெற்றுத்தான் 9 மற்ற 8 கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன. வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ இந்த 9 கிரகங்கள் மட்டுமல்லாது 1008 அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான். அது ஒரு தனி சிறப்பு. அதே போல் சுக்கிர பகவான் தனக்கு 5வது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னி ராசியிலே அமைகிறார். அது ஒரு தனி சிறப்பு. எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும், பல திருமணங்களை நடத்தி வைக்கும், பல திருமண தடைகளை விலக்கும், பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும், பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வரக்கூடிய தொந்தரவுகள், இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள் இவற்றையெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கிரன் தொடர்பு. அப்போது ரிஷபராசிக்கு 5வது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி. அப்போது சுக்கிர பகவான் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு 5 9 அமைகிறார். அது இதுக்கு மேலே இந்த ரிஷபத்தில் குரு இருக்கார். இவங்களுக்கு அங்கே திரிகோணத்திலே பார்ப்பீர்களேயானால் சனி பகவானுடைய வீடு, ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. அப்போ சனி குரு, சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக, பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள். இப்போ இந்த 5 கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதே போல் இந்த குரு சுக்கிரன் யோகம் 12 ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை, தனயோகத்தை வாரி வழங்குகிறது. ஃபண்டு ஃப்ளோ கிடைக்க போகுது. ஏன்னா குரு சுக்கிரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம். குரு சுக்கிரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது. வருமானங்கள், லக்ஷ்மி கடாட்ச, வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வீடே சுபிக்ஷமாக இருக்கும். நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த 5 கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம், வாருங்கள். அப்போது சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தான் படு சூப்பராக உள்ளது, மிக அற்புதமாக உள்ளது. மங்கள நிகழ்ச்சிகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த ஆவணி மாதம் சிம்ம ராசி அன்பர்களே, உங்களது இல்லங்களிலே மங்கள நிகழ்ச்சிகள் நடந்தேறும், நித்திய மங்கள வைபவங்கள் நடைபெறும், சிறப்பான முறையில் மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் இதெல்லாம் வீட்டில் வச்சு செய்கிறது தான் விசேஷம். நான் திருக்கடையூர் போகிறேன், உங்கள் வீடுகளில் அந்த மந்திர ஒலி கேட்கணும், அந்த ஹோம புகை உங்கள் வீட்டில் படணும். அப்போ இந்த மாதிரி மங்கள விசேஷங்கள், சாந்தி அபிஷேகம், பிராயச்சித்தம், சாந்தி அபிஷேகங்கள் இதெல்லாம் வீட்டில் செஞ்சுக்கிறது விசேஷம். அப்போ இந்த மாதிரியான விசேஷங்கள் வீட்டில் நடைபெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மங்கள விசேஷங்கள் கைகூடும், பூஜைகள் இதெல்லாம் மங்கள விசேஷங்கள்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. சிம்மராசி அன்பர்களே, வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், குலதெய்வத்தின் அருளாசிகள் கிடைக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும்.
டிரான்சாக்ஷன்ஸ் நிறைய நல்ல முறையில் இருக்கும் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. குறிப்பாக இந்த சூரியனுடைய ஆதிக்கம் பூமி சார்ந்த தொழில்கள், தொழிலில் ஏதேனும் இடர்பாடுகள் இருக்குமே ஆனால் அந்த இடர்பாடுகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது சிம்மராசி அன்பர்களே. தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் மிக சிறப்பான முறையில் பிஸ்னஸ் இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். சாமி, நீங்கள் இவ்வளோ நன்மையாக நம்பிக்கையாக சொல்கிறீங்களே, ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னா அப்போது உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பார்க்கணும், அதுக்கு உங்கள் தலையெழுத்து தான் பார்க்கணும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் சிம்ம ராசி நேயர்களே. சரி, உத்தியோகம் எப்படி சாமி இருக்கும்? உத்தியோகத்தை பொறுத்தவரையில் சிம்மராசி என்பர்களே, வேலையில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. அரசு அதிகாரிகளாக இருப்பீர்களே ஆனால் சிம்ம ராசி என்பர்களை இடமாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கு துறை ரீதியான நடவடிக்கைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சஸ்பெண்டில் இருக்கீங்க, அல்லது ஒரு சைன் பண்ண மாட்டேங்கிறாங்க, உங்களை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் வாராகியின் அருளோடு, அன்னை வாராகியின் அருளோடு சிம்ம ராசி என்பர்களே அந்த மீண்டும் அந்த இடத்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் குடும்ப பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரா மாதிரி செஞ்சிட முடியும், உங்களுக்கு ஃபேவரபுளாக அமையும். தீர்ப்புகளாகட்டும் அல்லது சட்ட சிக்கல்களாக இருக்கலாம், அதெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் திகழ்கிறது சிம்மராசி அன்பர்களே. சிம்மராசிக்கு இழந்த பொருளை மீண்டும் பெறக்கூடிய பாக்கியம் உண்டு. அதே போலத்தான் குடும்பத்தில் கணவன் மனைவி அல்லது பிள்ளைகள், அப்போ அந்த மாதிரி பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்ப பிரச்சனைகள், குடும்ப கௌரவ பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாராகி பூஜைகள் உண்டு, வழிபாடுகள் உண்டு. வரவு செலவு சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். அப்போ சிம்ம ராசி என்பர்களே, அதே போலத்தான் திருமண யோகங்கள், திருமண தடைகள் விலகும்.
அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத அறிந்து நீங்கள் தொடர்பு கொள்வீர்களேயானால் நிச்சயமாக அதற்கு பதிலளிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.